ஓம் சுவாமியே சரணமையப்பா.
நமோ வயம் வை சிரவணாய குர்மஹே சமே காமான் காம காமாய மக்யம். பிரம்மமுராரிசுரார்ச்சிதலிங்கம் நிர்மலபாஷிதசோபிதலிங்கம் யன்மய துக்க விநாசனலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். ஓம் நமச்சிவாய. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நோய் நொடிகள் இல்லாத வாழ்வு இந்த உலக மக்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று கலியுகத்தின் காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய திருவடிகளை சிரம்தாழ்த்தி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். சிவனுடைய விரதங்களிலே அதி உன்னதமாக போற்றப்படுவது மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரி விரதமானது 5 வகைப்படும். நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பக்ஷ சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி. இந்த மாசி மாதத்திலே அனுஷ்டிக்கின்ற சிவராத்திரியானது மகா சிவராத்திரி என்று போற்றப்படுவது. மாசி மாதம் அபரபட்ச சதுர்த்தசியிலே கொண்டாடப்படுவது இந்த சிவராத்திரி. இந்த சிவராத்திரியிலே 4 யாமங்கள், விசேஷ அபிஷேகங்கள், பூஜைகள், வழிபாடுகள், வில்வ அர்ச்சனைகள் நடைபெறுகின்ற சிறப்போடு கூடியதாகிய இந்த சிவராத்திரி நாளிலே 4 யாமங்களும் கண்விழித்திருக்க முடியாதவர்கள் இரண்டாவது காலமாகிய லிங்கோற்பவ காலம் வரையிலே கண்விழித்திருந்தாலே சிவராத்திரி விரதம் அனுஷ்டித்த பலன் கிடைக்கும் என்கின்ற வகையிலே இந்த சிவராத்திரியிலே நாமும் சிவனை வேண்டி சிவ சிந்தனையோடு இருந்து சிவபுராணத்தை பாராயணம் செய்து ஸ்ரீருத்ரத்தை ஜபம் செய்து வழிபட்டு இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வோமாக. ஓம் நமச்சிவாய.
ஓம் சுவாமியே சரணமையப்பா.